உங்களுக்கு அடையாளப்படுத்த நான் வந்து யாரையும் கண்டுபிடிச்சி உங்களுக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன், இவங்களை நான் தான் ரெடி பண்ணேன், அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னைய அப்படி சொல்லி சொல்லி பழக்கிட்டாங்க, நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன்னு. அந்த மாதிரி ஆள் நான் இல்லை. எனக்கு இது ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்ல, இங்க பாருங்க இவங்க தான் என் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வேலைகளை அதுவும் நீங்க கொடுத்த இந்த ஆக்டர்ன்ற இந்த பொசிஷன்ல இருந்து இதை கரெக்டா யூஸ் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறேன். இது வெற்றி அடைந்தால் இந்த மாதிரி முயற்சிகள் இன்னும் தொடரும். மீண்டும் மறுமுறை எல்லாருக்கும் நன்றி அண்ட் லவ் you.
கூழாங்கல் படத்தை இயக்கிய அறிமுக இயக்குனர் பி.எஸ். வினோத்ராஜ் தனது அடுத்த படைப்பாக கொட்டுக்காளி திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இப்படத்தின் திரைலர் வெளியீட்டு விழா இன்று சென்னையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிவகார்த்திகேயன் நான் யாருக்கும் வாழ்க்கை கொடுத்தேன் என சொல்ல மாட்டேன், ஏனென்றால் என்னை அப்படி பழக்கிவிட்டார்கள் என பேசிய வரிகள் தற்பொழுது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. சிவகார்த்திகேயன் இதன் மூலம் நடிகர் தனுஷை குறிவைத்து கூறுகிறாரா என பேச்சுகளும் கமெண்டுகளும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. சில வருடங்களுக்கு திரையுலகில் நல்ல நண்பர்களாக இருந்து வந்த தனுஷ் சிவகார்த்திகேயன் சில மனக்கசப்புகளால் பிரிந்தனர். அதற்கு பிறகு இருவரும் எந்த நிகழ்விலும் ஒன்றாக கலந்து கொள்வதில்லை. இருவரும் பொதுவெளியில் அவர்களை பற்றி பேசுவதையும் நிறுத்திக் கொண்டனர். இவ்வளவு நாட்கள் அமைதியாக இருந்த இந்த பிரச்சனை தேவையில்லாமல் சிவகார்த்திகேயன் சர்ச்சை பேச்சால் மீண்டும் அணைந்திருந்த தீ மீண்டும் எரியத் தொடங்கியுள்ளது. இதனால் இணையத்தில் சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கும் தனுஷ் ரசிகர்களுக்கும் இடையே யார் சரி என்ற வாக்குவாதம் நடைபெற்று வருகிறது. சிவகார்த்திகேயன் பேசும்போது யார் பெயரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை என்றாலும் இந்த பிரச்சனை தற்பொழுது பெரிதாகியுள்ளது. சிவகார்த்திகேயன் மேடையில் இதை பற்றி பேசாமல் இருந்தாலே எந்தவித பிரச்சனையும் வந்திருக்காது என பலரும் அவர்களது கருத்தை பதிவிட்டு வருகின்றனர். இதற்கான தீர்வு என்னவென்று பொறுத்து இருந்துதான் பார்க்க வேண்டும்.